இன்றைய முக்கிய செய்திகளுக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். எங்களோடு இணைந்ததற்கு நன்றி.
ஜம்முவில் ஏற்பட்ட வெள்ளத்திற்கு மத்தியில் எல்லை பாதுகாப்பு படை BSF ஒரு பெரிய மீட்பு பணியை நடத்தியுள்ளது. ஜம்முவின் Akhnoor பகுதியில் உள்ள Garkhal கிராமத்தில் சிக்கியிருந்த நாற்பத்து நான்கு பொதுமக்கள் BSF அண்ட் எம்ஐ பதினேழு ஹெலிகாப்டர் மூலம் பாதுகாப்பாக மீட்கப்பட்டனர். செப்டம்பர் மூன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று நடந்த இந்த நடவடிக்கையில் கிராமவாசிகள் நான்கு சாட்டீஸ்களில் மீட்கப்பட்டு Pargwal உள்ள மோலு ஹெலிபேட்க்கு கொண்டு செல்லப்பட்டனர். கனமழை மற்றும் செனாப் நதியில் ஏற்பட்ட வெள்ளம் காரணமாக அந்த பகுதி முழுவதுமாக நீரில் மூழ்கியிருந்தது. முதலில் தேசிய பேரிடர் மீட்பு படை NDRF மற்றும் மாநில பேரிடர் மீட்பு படை SDRF குழுக்கள் மீட்பு பணியை மேற்கொள்ள முயற்சித்தன. ஆனால் நதியின் கடுமையான நீரோட்டம் காரணமாக அவர்களால் முடியவில்லை. இதையடுத்து அக்னூரின் எஸ் டி எம் முக்தார் அகமது உடனடியாக விமானப்படை மற்றும் BSF அண்ட் உதவியை நாடினார். BSF உடனடியாக செயல்பட்டு ஹெலிகாப்டரை அனுப்பியது. அது நாற்பத்து நான்கு பேரை பாதுகாப்பாக மீட்டது. இந்த மீட்பு பணியில் BSF வீரர்களின் துணிச்சலான மற்றும் உடனடி நடவடிக்கை பல உயிர்களை காப்பாற்றியது. இயற்கை பேரிடர்களின் போதும் நமது பாதுகாப்பு படைகள் முழுமையாக தயார் நிலையில் உள்ளன என்பதை இது நிரூபிக்கிறது.